தெரியுதா தெளிவா?
சரியா? இப்போ நான் எந்த மாதிரி போடுறேன்னு வச்சுக்க. இப்போ நான் ஒரு அரசியலை பற்றி போட்டேன்னா நீ அரசியலை பற்றி தான் போடுவ. ஏன்னா உனக்கு அதான் தெரியும். புரியுதா?
ம்.
இப்போ உனக்கு என்ன, உனக்கு எதை பற்றி, உனக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது?
எனக்கா தெரில.
ம்
நீங்கள் இந்த யூடியூப்பில் வீடியோ போடுறதே. இல்லை இல்லை, பைக் பைக் போடுறது, பைக்கை ஓட்டுறது, இது மாதிரி.
யூடியூப்பில் வீடியோ வீடியோ போடுறதான், பைக் ரைடிங்கு இது மாதிரி.
ஆ ஆ
அதில் வந்து ஒரு ஹேஷ்ட்ராக்
அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஹேஷ்ட்ராக்குன்னு வச்சுக்க, இப்போ நீ அந்த பைக் வீடியோ போட்டு சைடில் வந்து இந்த இப்படி சிம்பிள் போடணும். இப்படி இப்படி இருக்கா, இந்த சிம்பிள் போட்டேன்னு வச்சுக்க, அந்த பைக்கு இது எவெல்லாம் விரும்புகிறானோ அதெல்லாம் உன் வீடியோ பார்ப்பேன்.
ஓ,
சரியா? பைக் ஓட்டுற மட்டும் தான் உன் வீடியோ பார்ப்பேன், வேறு யார் பார்ப்பா? வேறு யாரா பார்ப்பா?
வேறு யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஆ, அதனால தான் கண்டென்ட்டை மாற்றி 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 போடணும். பைக் ஒரு தடவை, சரியா, வேலை செய்கிற மாதிரி ஒரு தடவை, ஃபுட்பால் விளாட்ற மாதிரி ஒரு தடவை, இது மாதிரி கேம்ஸ் ஃபீல்டில் ஒரு சில வீடியோ போடணும்.
அதுக்கப்புறம் அடுத்து என்ன ஃபீல்டு உனக்கு தெரியும்? வேறு ஓ எக்ஸ்ட்ரா என்ன திறமை இருக்கா? இப்போ இப்போ க்யூப் தெரியுமா? க்யூபு க்யூப் உனக்கு தெரியும்னா க்யூப் வச்சு போடலாம்.
ஆ, சைக்கிள் ஓட்ட தெரியும்.
அதான் ரைடிங்கில் போயிடும் அதெல்லாம். புரியுதா உனக்கு நான் சொல்கிறது?
ஆ ஆ ஆ.
அதெல்லாம் ரைடிங்கில் போயிடும், இதெல்லாம் ஒர்க்கிங்கில் வந்துடும், அதெல்லாம் கேம்ஸில் போயிடும்.
ப்ராஜெக்ட் செய்கிறது ப்ராஜெக்ட் செய்கிறதுலாம்
ஆ, ப்ராஜெக்ட்டு அது உன் திறமை, தனி திறமை, அது நீ செய்யலாம். ஸோ ஒவ்வொரு கண்டென்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கண்டென்ட் போட்டுக்கிட்டேன்னு வச்சுக்க, அடுத்தடுத்து தூக்கிவிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. இப்போ ஏன் டிவி யாரும் பார்க்குறது இல்லை?
தெரியலையே,
ஏன்னா டிவியில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த சேனல் பிடிக்கலைன்னா மாற்ற முடியாது. ஏன்னா அப்பா அம்மா இருப்பாங்க, அக்கா இருக்கும், டிவியில் மாற்ற முடியாது. ஏன்னா அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துக்கிருப்பாங்க, உன்னையால் பார்க்க முடியாது. ஏன்னா அது உனக்கு பிடிக்காது. ஆனால் ஃபோனில் அப்படி கிடையாது. ஃபோனில் உனக்கு பிடிக்கலைன்னா என்ன பண்ணலாம்?
வேறு மாற்றிக்கலாம்.
தூக்கி விட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்தடுத்த வீடியோ. ஸ்போர்ட்ஸ் உனக்கு பிடிக்கலைன்னா அடுத்து போ ஏதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸு, அதுவும் பிடிக்கலைன்னா வேறு எதுனா, அப்படி அடுத்தடுத்து அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்போத்தான் உனக்கு வியூஸ் நிறையா வரும், சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா வருவாங்க.
இதெல்லாம் உனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்கடா.
அந்த யு- ஆ
உனக்கு ஸ்கூலில் கூட சொல்லித் தர மாட்டாங்கடா.
ஆ
ஏன்னா ஸ்கூலில் இருக்கவங்களுக்கு தெரியாதுடா.
இட்ஸ்
இப்போ ஃபீல்டே மாறிடுச்சுடா.
இது நம்ம யூடியூப்ல இருக்க அந்த வீடியோ ஒரு செல்லெல்லாம் வச்சு வச்சு ஒரு வீடியோ எடுப்பாங்கல்ல, ஒரு கேமரா மாதிரி,
செல்லெல்லாம் வச்சு வச்சா
ஒரு கேமரா மாதிரி வச்சுருப்பாங்கல்ல, அதை வச்சு தான் வீடியோ எடுப்பாங்க. அந்த கேமரா அதை வச்சு வீடியோ எடுக்கலாமா, செல்லையும் வீடியோ எடுக்கலாமா?
புரியல.
ஒரு கேமரா வச்சு தான் சில பேர் வீடியோ எடுக்கிறாங்க, சில பேர் செல்லே வீடியோ எடுக்கிறாங்க.
ஆ ஆ செல்லு வச்சு எடுக்கலாம். செல்லுக்கும் வீடியோக்கும் என்ன வித்தியாசம்னு வச்சுக்க.
ம்.
இப்போ நீ எடுக்கிறியால வீடியோ, இப்போ நீ எடுக்கிறியால வீடியோ, இதை பூராமே ஹேக் பண்ணி அவங்க எடுத்திருப்பாங்க நேரம்.
புரியுதா? என் செல்லை ஹேக் பண்ணி இப்போ நான் எடுத்திருக்க வீடியோ எல்லாமே இன்னொரு ஆளுக்கு தெரியும். ஆனால் கேமராவில் அப்படி தெரியாது. நம்ம போய் அவங்கள்ட்ட போய் கேட்கவும் முடியாது, ஏன்டா என் வீடியோ திருடுனேன்னு கேட்க முடியுமா? கேட்க முடியாது.
அதே கேமரா எடுத்தா
கேமராலேயே நான் நெட்டை ஆன் பண்ணும்போது என் செல்லை ஹேக் பண்ணி வீடியோ எடுத்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நான் என்னென்ன செய்கிறேன், என்னென்ன என்னோடய ஆக்டிவிட்டீஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கானா அவன் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. புரியுதா?
இதெல்லாம் யார் பாப்பா?
இது எல்லாமே ஹேக் பண்ணி ஒரு இதில் பார்ப்பாங்க. இப்போ அந்த சாஃப்ட்வேர் வச்சுருக்கேன்னு வச்சுக்க, ஒரு வேளை அது இப்போ செ எனக்கு இருக்க அந்த செட்டில் இருக்க சாஃப்ட்வேர் தான் எங்களுக்கு நினைக்கிறேன். ஏன்னா நான் பேசும்போது எனக்கும் பின்னாடி ஒரு பே பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறோம்னா ஒன்று உன் வாய்ஸ் இருக்கணும், இல்லாட்டி என் வாய்ஸ் இருக்கணும். இன்னொரு வாய்ஸ் இருந்துச்சுன்னா
தெரியலையே.
இன்னொரு வாய்ஸ் இருந்துச்சு, அது வந்து அங்கே சிஸ்டமில் இருக்கவங்க. இப்போ என் செட்டுக்கு அப்படின்னா என் செட்டை மட்டும் ஹேக் பண்ண மாட்டாங்க. ஓரளவு இந்த மாதிரி வீடியோ கண்டென்ட் போடுறவங்க, ஓரளவு ஒரு சொசைட்டியில் மிங்கிள் ஆகிறவங்கள அந்த செல்லை பூரா ஹேக் பண்ணிடுவாங்க. இன்னும் என்ன காசு எடுக்காமல் இருக்காங்க, பேங்க்லேருந்து காசு எடுக்காமல் இருக்காங்க, அது வரையிலும் சந்தோஷம்.
இப்போ எங்கள் செல்லை ஹேக் பண்
வீடியோ மட்டும் வேணால் எடுத்துகிட்டு போகட்டும்.
எங்கள் செல்லை ஹேக் பண்ணியிருப்பாங்களா? எங்கள் செல்லை ஹேக் பண்ணியிருப்பாங்களா?
உங்கள் செல்லா உங்கள் செல்லாம் அந்த ஹேக் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை.
ஏன்?
அதிகம் மொபைல் யூஸ் பண்ண மாட்டீங்கல்ல.
ஆஹா, ஒன்லி வாட்ஸ்அப் அவ்வளோதான்.
எனக்கு பொழப்பே மொபைல் தானே.
வாட்ஸ்அப்.
மொபைலில் தானே எல்லா டிரான்சாக்ஷன்லாம் நடக்குது.
நம்ம வீடியோ தான் இவ்வளோ பேரில் எடுத்திருக்காங்க, காசு எவனும் எடுக்கலை.
ம்
அங்கே நம்மளே காசு இல்லாமல் தான் இருக்கோம். நம்ம லட்சக்கணக்கில் அங்கே வைக்கலை, சரியா?
நம்ம
பேங்க்கில் வந்து லட்சக்கணக்கில் வச்சுருந்தோம்னு வச்சுக்க, அதை வேணால் எடுக்குவாங்க.
ம் ம்
நம்மள்ட்ட அப்படி எடுக்கிறதுக்கு காசு இல்லை.
அதனால் வீடியோ மட்டும் எடுத்துக்குவாங்க. அப்படித்தானே ஜி?
இந்த லட்சணத்தில் என்னடா மாதேசு,
ம்
இந்த லட்சணத்தில் நம்மளுக்கு வந்து ஓட்டு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க, நம்ம ஓட்டு போடும்போது ஃபஸ்ட்டு முன்னாடியெல்லாம் எப்படின்னா பேப்பரில் எழுதி போடுவோம். இப்போ பூராமே டெக்னாலஜி வந்துருச்சு. போயிட்டு ஒரு பட்டன் அழுத்துனா போதும். இந்த லட்சணத்தில் சீல் வைக்கிறதெல்லாம் சும்மா.
சீல் வைக்கிறது
நீ போய் கடைசியாக ஓட்டு போடும்போது ஒரு பட்டன் அமுக்குவ, அந்த பட்டனில் எத்தனை பட்டன் அதிகம் கவுண்ட் பண்ணியிருக்காங்களோ அதுதான் வின்னர்னு சொல்லுவாங்க. நான் போயிட்டு அந்த பட்டனை மட்டும் நான் சரி பண்ணேன்னு வச்சுக்க, நான் ஃபோனவே ஹேக் பண்ணுறாங்க. அதை ஹேக் பண்ணி ஆ அதுக்குள்ளே போயிட்டு அந்த சாஃப்ட்வேரில் போயிட்டு எந்த ஓட்டு அதிகம் இருக்குன்னு சொல்லி இன்ஸ்டால் பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சுச்சு.
என்னது?
நீ ஓட்டு போட்டும் வேஸ்ட்டு.
ஆ
எவன் ஜெயிக்கணுமோ அவன் ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பான். புரியுதா?
ம் இன்னும் வரல அந்த குழி.
வந்துருச்சா? ஆன்லைன் இருக்கு.
ஆ சித்தப்பா.